இந்திய நாட்டில் உள்ள ஒரு மாநிலம் தானே தமிழ்நாடு. மற்ற எத்தனையோ மாநிலங்கள் இருக்கிறது அல்லவா? நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு மாநிலத்திற்கு, பீகார் போன்ற மாநிலத்துக்கு, இல்லை குறிப்பிட்ட 2-3 மாநிலத்துக்கு வாரி வழங்கிவிட்டு ஒட்டுமொத்த மக்களுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் நீங்கள் வந்து செய்யாமல் இருப்பது வந்து சரியா? இப்போ அந்த மாதிரி ஒரு பார்வை வந்து இருக்கக்கூடாது தானே. அப்போ இந்த 2025 2026க்கான இந்த பட்ஜெட்டில் தமிழகம் ஓர வஞ்சனை செய்யப்பட்டிருக்கிறது. தமிழகத்தின் மீது இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டின் மீது இருக்கக்கூடிய அந்த வன்மத்தை இதன் மூலமாக அவர்கள் தீர்த்து கொள்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக பல்வேறு அண்மை செய்திகளை நாம் அறிந்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ள இருக்கக்கூடிய செய்தி என்னவென்று பார்த்தால், சமீபத்தில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் 2025-26க்கான நிதிநிலை அறிக்கையை, பட்ஜெட்டை அவர்கள் அறிவித்தார்கள். அந்த பட்ஜெட்டில் உள்ள நிறைகளையும் அதில் உள்ள குறைகளையும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய கருத்தினை அது குறித்து சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். இதில் மிக குறிப்பாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னவென்றால், 2025-26க்கான பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்கின்ற ஒரு வார்த்தை கூட சொல்லப்படவில்லை. தமிழ்நாட்டுடைய நல திட்டங்களுக்காக நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை என்று தமிழகத்தை சேர்ந்த பல்வேறு தலைவர்கள், மிக குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், அதேபோல துணை முதல் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், எதிர்கட்சி முன்னாள் அமைச்சர் அதிமுகவை சார்ந்த ஜெயக்குமார் அவர்கள், அதே போல TR Balu அவர்கள், இவர்களை போன்ற தலைவர்கள் இன்னும் பலர் இந்த பட்ஜெட்டை குறித்த தகவல்களை மிக குறிப்பாக தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற கருத்தை சொல்லி வருவதை நாம பார்க்கிறோம். தமிழ்நாட்டுடைய சாலைகள் அமைக்கக்கூடிய திட்டமாக இருந்தாலும், மெட்ரோ ரயில் திட்டமாக இருந்தாலும், இன்னும் பல்வேறு நல திட்டங்களாக வந்து இருந்தாலும் மத்திய அரசாங்கம் இதற்காக வந்து நிதி ஒதுக்கீடு செய்வதில்லை. மத்திய பட்ஜெட் அப்படின்னு சொன்னாலே இருக்கின்ற அத்தனை மாநிலங்களும் உள்ள வரணும்ல. 28 மாநிலங்கள் இருக்கிறது என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக அந்த மாநிலங்களுடைய மக்களுடைய நலன் காக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இந்த பட்ஜெட் என்பது இருக்க வேண்டும். அதே போல எல்லா மாநிலத்தை சார்ந்த எல்லா மக்களும் பயனடையும் விதமாக அந்தந்த மாநில அரசாங்கம் பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்திருப்பார்கள். அப்ப மத்திய அரசாங்கம் அதற்குரிய நிதியை இது போன்ற பட்ஜெட்ல நிதிநிலை அறிக்கையிலே ஒதுக்கி தர வேண்டும். ஆனால் அப்படி இல்லாமல் இதுல என்ன நடந்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கவில்லை, தமிழ்நாடு வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுடைய இந்த பார்வை என்பது எப்படிப்பட்டது என்று அதையும் குறித்து நாம் பார்க்கின்ற போது, எங்கெல்லாம் தேர்தல் நடக்குதோ வந்து அதை கவனத்தில் கொண்டு அங்கே வந்து வெற்றி வாகை சூட வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு இந்த பட்ஜெட்ல வந்து அதற்காக நிதி ஒதுக்கீடை செய்கிறார்கள். போன தடவை கூட பட்ஜெட்ல என்ன சொன்னாங்கன்னா, ஆந்திரா இருக்குல்ல, அதே மாதிரி வந்து சந்திரபாபு நாயுடு ஆந்திரானா அவரு, பீகார் இருக்குல்ல நிதிஷ்குமார் அவங்க, போன தடவை பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு வந்து பட்ஜெட்ல வந்து அதிகமாக வந்து ஒதுக்கப்பட்டுச்சு. ஏன்னா அவர்களை வந்து இவர்கள் பக்கம், இவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய சித்தாந்தத்தின் பக்கம் அதை நியாயம் காணக்கூடிய அந்த அடிப்படையில் அவர்களை இழுக்கும் விதமாக அந்த மாதிரி வந்து ஒதுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு விமர்சனங்கள் கருத்துக்கள் எல்லாம் வந்தது. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அது கூட இல்லை. ஆந்திராவை கூட என்ன செஞ்சிட்டாங்க, முழுக்க முழுக்க இவங்க வந்து பீகாரை தான் வந்து கவனம் செலுத்தியிருக்கிறாங்க. அப்போ பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு அந்த அரசியல் சார்ந்த நிபுணர்கள் அவங்கெல்லாம் கருத்து சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆண்டினுடைய இறுதியில பீகார்ல வந்து எலெக்ஷன் வந்து வர இருக்கிறது. அதை கவனித்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதாவது அடிப்படை என்னன்னாங்க, ஒரு பட்ஜெட்டு மத்திய அரசாங்கம் போடுது அப்படின்னா இருக்கக்கூடிய 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள், இவங்க எல்லாருக்கும் பயனடைகிற மாதிரி தானே இருக்கணும். ஏன்னா அந்த எல்லா பகுதியிலையும் நாட்டு மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்காங்கல்ல, இந்தியர்கள் தானே. அப்போ இந்தியர்களாக இருக்கக்கூடிய அந்த நாட்டு மக்கள் எல்லா மாநிலங்கள்லையும் எல்லா யூனியன் பிரதேசத்திலையும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்க எல்லாரும் பயனடைகிற மாதிரி இருக்கணுமா இல்லையா? மத்திய அரசாங்கம் கவனிக்க வேண்டிய இந்த அடிப்படை. ஆனால் நடந்திருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் வருது பீகாரில், அதுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, அங்கே வாரி கொடுத்துருக்குறாங்க. அதுபோல் இன்னொன்று என்ன, இவர்களோடு கூட்டணி அமைத்து கூட்டணி ஆட்சி எங்கெல்லாம் நடக்கிறதோ நிதி அறிக்கையில அவர்களுக்கும் வாரி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற இந்த தகவலையும் நாம வந்து இந்த செய்திகளில் பார்க்க முடிகிறது. தமிழக முதல்வர் கூட வந்து சொல்லும் பொழுது, உங்களுக்கு ஏன் வந்து மனம் வர மாட்டேங்குது, தமிழ்நாட்டுடைய ஒரு திட்டத்திற்கு கூட ஒதுக்கீடு செய்யாமல் இருப்பதற்கு, தமிழ்நாடு என்கின்ற பெயரை வந்து சொல்லாமல் இருப்பதற்கு எது உங்களை வந்து தடுக்கிறது, இது வந்து ஓரவஞ்சனையாக இல்லையா என்கின்ற அடிப்படையில் தமிழகத்தை சேர்ந்த பல்வேறு தலைவர்கள் என்ன செய்கிறாங்க, கருத்துகள் தெரிவிக்கிறார்கள். அப்ப இந்த மாதிரி விஷயங்களுக்கு தமிழக மக்கள் என்ன செய்வாங்க, அதற்கான பதிலடியை அதற்கான நேரம் வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்றும் துணை முதலமைச்சர் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நம்மளுடைய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மத்திய அரசாங்கமாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு அது போன்று என்ன செய்யறாங்கன்னா, இவங்களுடைய கூட்டணி ஆட்சி எங்க நடக்கிறதோ, இவர்களுக்கு ஆதரவாக யார் இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் வந்து மிக விரைவில் எலெக்ஷன் வருகிறது என்று நிலை இருக்கிறதோ அந்த மாதிரி இடங்களுக்கு நிதியை ஒதுக்குகிறார்கள். ஆனால் தமிழகத்திற்கு, தமிழ்நாட்டை சேர்ந்த மக்களுக்கு நிதி ஒதுக்கவில்லை என்றால் சாலைகள் திட்டங்கள் எப்படி செயல்படும், மெட்ரோ ரயில் திட்டங்கள் எப்படி செயல்படும், மற்ற மற்ற நலத்திட்டங்கள் இங்கே எப்படி செயல்படும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய அந்த நலன் வந்து பாதிக்கப்படுகிறதே. அப்ப இதெல்லாம் குறித்து மத்திய அரசாங்கம் வந்து யோசிக்க மாட்டாங்களா?
இதெல்லாம் குறித்து அவர்கள் வந்து கவனம் செலுத்த மாட்டாங்களா? அப்போ இது போன்ற பல்வேறு கேள்விகள் என்ன செய்து எழுகிறது. அது தமிழகத்தை வந்து புறக்கணிப்பது என்பது இப்போ வந்து புதுசாக நடக்குதா? இந்த ஒரு தடவை 2025 2026 தான் இந்த மாதிரி நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போன தடவை பார்த்தாலும் அரசியல் நிருபர்கள் அதான் சொல்கிறாங்க, தமிழகத்தை வந்து புறக்கணிக்கிறாங்க. பெரிய பெரிய மழை வெள்ளங்கள் பாதிப்புகள் அப்படி நடந்தால் கூட என்ன செய்யறது, போதிய அந்த நிதியை வந்து தருவதில்லை. அப்போ என்னன்னா வந்து ஒரு விதமான ஒரு நெருக்கடி என்ன செய்கிறாங்க, கொடுக்கக்கூடியதை பார்க்கிறோம். இப்போ நம்ம வந்து அரசியல் பேசலை, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அரசியல், அவங்க சில காரியங்களை சாதிக்கிறதுக்கு முனைவது. நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, அனைவரும் இந்தியர்கள் தானே, இந்திய நாட்டில் உள்ள ஒரு மாநிலம் தானே தமிழ்நாடு. மற்ற எத்தனையோ மாநிலங்கள் இருக்கிறது அல்லவா? நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு மாநிலத்திற்கு, பீகார் போன்ற மாநிலத்துக்கு, இல்லை குறிப்பிட்ட 2-3 மாநிலத்துக்கு வாரி வழங்கிவிட்டு ஒட்டுமொத்த மக்களுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் நீங்கள் வந்து செய்யாமல் இருப்பது வந்து சரியா? இப்போ அந்த மாதிரி ஒரு பார்வை வந்து இருக்கக்கூடாது தானே. அப்போ இந்த 2025 2026க்கான இந்த பட்ஜெட்டில் தமிழகம் ஓர வஞ்சனை செய்யப்பட்டிருக்கிறது. தமிழகத்தின் மீது இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டின் மீது இருக்கக்கூடிய அந்த வன்மத்தை இதன் மூலமாக அவர்கள் தீர்த்து கொள்கிறார்கள். இது போன்ற பாசிஸ்டுகள் தமிழகத்திற்கான அந்த நிதியை வந்து ஒதுக்காமல் இவர்கள் இது போன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு தக்க பதிலடி என்ன செய்வாங்க, மக்கள் வந்து தருவார்கள். தமிழகத்திற்கு நிதி வந்து ஒதுக்கவில்லை என்பதற்காக கொந்தளிக்கக்கூடிய காட்சியை, தங்களுடைய அந்த எதிர்ப்பு குரலை அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த நிலை என்பது சரியில்லை. இது போன்ற நிலை தொடரும் என்றால் அப்போ வந்து வேண்டுமென்றே வந்து இவங்க என்ன செய்வாங்க, தேவைன்னா வந்து ஒரு மாநிலத்துக்கு வாரி கொடுப்பாங்க, தேவைன்னா இன்னொரு மாநிலத்துக்கு. இப்போ நாங்கள் குறிப்பிட்ட ஆளுக்கு தான் கொடுப்போம் அப்படின்னா அது வந்து பேரெல்லாம் மாற்றணும். அப்போ இதை வந்து திருமாவளவன் மாநிலங்களுக்கு இடையே பாகுபாடு ஏற்படுத்தி மத்திய அரசாங்கம் இது மாதிரி ஒரு நிலையை வந்து உருவாக்குகிறார்கள் அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. மாநிலங்களுக்கு என்ன செய்கிறது, அவங்களுக்கு கூட கொடுக்கறது, இவங்களுக்கு குறைய கொடுக்கறது, தமிழகத்தை போன்று ஒட்டுமொத்தமாக வந்து புறக்கணிக்கிறது. இப்படிலாம் செஞ்சு என்ன செய்கிறாங்கன்னா மாநிலங்களுக்கு இடையே பாகுபாடை இவர்கள் வந்து ஏற்படுத்துகிறார்கள். அப்படி வருமா வராதா? இப்போ நம்மளாம் தமிழ்நாட்டில் இருக்கிறோம். மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு என்னங்க எல்லாரும் விரும்புவோம் தானேங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் நமக்கு வந்து அந்த மெட்ரோ திட்டம் வந்து சீக்கிரம் முடிஞ்சிடாதா, மெட்ரோ ட்ரெயின் விட்டுற மாட்டாங்களா, நம்ம இலகுவாக பயணம் பண்ண மாட்டோமா ஆசை இருக்காதா? குண்டும் குழியுமான சில சாலைகள்லாம் இருக்குது, அந்த சாலைகள்லாம் சீரமைக்கப்பட்டுறாதா, நல்ல விதமாக நம்மளுடைய போக்குவரத்து அமையாதா ஆசை இருக்காதா? அப்போ எல்லாரும் இதை தானே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நம்மளுடைய மாநிலத்திற்கு உண்டான ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடைய நலன், இந்தியாவுடைய வளர்ச்சி அது ஒரு பக்கம், இந்தியர்களை அதை நம்ம விரும்புகிறோம். ஆனால் ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கும்போது ஏன் வந்து நம்ம மாநிலத்துக்கு மட்டும் ஒதுக்க மாட்டுறாங்க, ஏன் வந்து தமிழகத்தை வந்து புறக்கணிக்கிறாங்க, ஏன் ஏதாவது வந்து ஓரஞ்சனை வந்து பண்ணுறாங்களா அப்போ அவர்களுடைய அந்த எண்ணத்தை இல்லை படம் பிடிச்சி காட்டுதில்ல. எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தினா அது பிரச்சனை இல்லை. எங்களை வந்து ஆதரிக்கிறவங்களுக்கு தான் நாங்கள் வந்து ஆதரவாக வந்து இருப்போம், அவங்களுக்கு தான் வந்து கொடுப்போம். எங்கெல்லாம் வந்து எலெக்ஷனு வருதோ நெருக்கத்தில் அவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து கொடுப்போம். எங்கெல்லாம் வந்து கூட்டணி ஆட்சிகள் வந்து அமைந்திருக்கிறதோ அந்த மாநிலங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து அள்ளி கொடுப்போம் அப்படின்னா அவ இந்த மாதிரி வந்து கேள்விகள் வந்து எழுகிறது. அப்போ பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம இவர்களுடைய உண்மையான அந்த முகம் இருக்குல்ல, அதை வந்து அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணம் இது. பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு நிகழ்வில் நம்ம புரிஞ்சுட்டு தான் இருக்கிறோம். அவ எப்படி வந்து கொண்டு வராங்க பாருங்க. இதற்கு பின்னால் இருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறுப்பு தானே. மத்திய நிதிநிலை அறிக்கை என்பது ஒட்டுமொத்த மாநிலங்களுக்கும் ஒட்டுமொத்த மக்களுக்கும் அது வந்து பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். ஒரு சில அம்சங்கள் நல்ல அம்சங்கள் இருந்தாலும் இது போன்ற குறைபாடுகள் வந்து இல்லாமல் இருக்க வேண்டும் என்றுதான் மக்கள் அனைவரும் விரும்புகிறார்கள். மிக குறிப்பாக தமிழக மக்கள் இந்த விஷயத்தில் இவர்களுடைய போடக்கூடிய இந்த பட்ஜெட்டில் இவர்களுடைய அந்த தன்மையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நாம் அடைய வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.